இந்த இளைஞரணி மாநாடுல சென்னையில தீவுத்திடல்ல இன்னைக்கு வச்சிருந்து இன்னைக்கு வைக்கும் பொழுது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதற்கு என்னென்ன தடைகள்லாம் பண்ணணுமோ செய்தாங்க. மழை வரும், மழை வந்து இந்த மாநாடை கெடுத்து விடும் நாங்க. ஆனால் நான் தெய்வத்தையும் மக்களையும் நம்பிதான் இந்த அரசியல் ஆரம்பித்திருக்கிறேன். அந்த தெய்வம் எனக்கு கை கொடுத்திருக்கு, இந்த மக்களும் எனக்கு கை கொடுத்திருக்கிறார்கள். வந்து எனக்கு கிடைச்ச இந்த தொண்டர்களை நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமா இவ்வளவு லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர் தொண்டர்களை நான் பெற்றெடுத்தேன். அதாவது எனது அன்பு தம்பியாக இருந்து இளைஞரணி மாநாடுக்கு வாங்கன்னு தான் சொன்னேன். கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் பேனரும் சவத்தில் எழுதி வச்சுக்கணும். அது மாவட்டமாக இருந்தாலும் சரி, ஒன்றியமாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, கிளைக்கழகங்களா இருந்தாலும், அவன் நகரத்துல பகுதி செயலாக இருந்தாலும் வட்டமாக இருந்தாலும் சரி, வார்டுகளா இருந்தாலும் சரி, மிக சீரும் சிறப்புமாக செய்திருந்தார்கள். அவங்களுக்கு எனது கோடான கோடி நன்றிகள். எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு புரியல. சரி, நீங்க அந்த அவ்வளவு தூரத்துல இருந்து வரீங்களே, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, இவங்க எப்படி வரவேற்பு கொடுப்பாங்களோங்கும் பொழுது மிக பிரமாதமாக வரவேற்பு கொடுத்திருந்தார்கள். வந்த பக்கமெல்லாம் எந்த பக்கம் வருகிறார்களோ அந்த பக்கமெல்லாம் நல்ல பேனர்களை வைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் முதல் கட்சி, வேற எதுவும் கட்சி கிடையாது அப்படிங்கிறத சென்னையில நிரூபிச்சு காட்டினாங்க எல்லாரும். எவ்வளவு தடைகள். முதல்ல இந்த இளைஞரணி மாநாட்டிலே மன்றமாக இருந்தேன். மன்றமாக இருந்து கட்சி ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப பயந்தேன். ஆனால் நீங்க விடாம சொன்னீங்க, கட்சி ஆரம்பிங்க, கட்சி ஆரம்பிங்க. முதலில கொடி கொடுங்க நீங்க. அப்ப நான் சொன்னேன், கொடி கொடுத்தா கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்லுவீங்களே. இல்ல, ரெண்டாயிரத்துல கொடியை கொடுங்கன்னு வம்பு பண்ணி கொடியை வாங்கினீங்க. இருந்தாலும் அந்த கொடிய பல படங்கள்ல காட்டி, அதை விட நீங்களும் எங்கு பார்த்தாலும் அந்த கொடியை இது இது விஜயகாந்த் கட்சியின் கொடி, விஜயகாந்த் கட்சியின் கொடி சொல்ல வச்சு இன்னைக்கு இந்த ஆரம்பித்த மூணு வருஷத்திலே நாலாவது வருஷம் ஆரம்பிச்சிருக்கு. இப்ப எல்லா மக்கள் மனதிலையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட கட்சின்னு சொல்ல வச்சீங்களே, அதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள். நீங்க வாட்டி சொல்லிட்டீங்க ஆரம்பிங்க, நானும் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சோன்னு இங்க உள்ள கட்சிகளுக்கெல்லாம் விஜயகாந்தா பாப்பம் படம் நூறு நாள் ஓடுற மாதிரி நூறு நாள் கூட இந்த கட்சி இருக்காது, நூறு நாள்லயே ஓடி போயிடும். எத்தனையோ கட்சி இந்த நாட்டுல இருந்தது. எழுபத்தி ஒரு எழுபது கட்சி இருக்குது, எழுபத்தோராவது கட்சினாங்க. ஆனா ஆரம்பிச்ச மூணு வருஷத்திலேயே கிட்டத்தட்ட அஞ்சு தேர்தல்களை சந்திச்ச உடனே மக்கள் அந்த எழுபத்தி ஒண்ணு பக்கத்துல இருந்த ஏழு அழிச்சிட்டாங்க. ஒன்னாவது கட்சி இதான் முதல் கட்சின்னு சொல்ல வச்சாங்க. அது யார்? எனது தொண்டர்கள், என் மக்கள். என் தொண்டர்கள் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு தவறும் செய்யாத நல்ல தொண்டர்கள். இளைஞர் பெருமக்கள் தான் இல்லைன்னு சொல்ல வரல. பதினெட்டு வயசுல இருந்து என்கிட்ட இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ரத்தம் சூடா இருக்கிறவங்க தான் இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் கட்டுப்படுவாங்க சொன்னால். ஏன்னா அவங்கள ஒரு ரவுடிசமா வளர்க்கணுங்கிற ஆசை இல்லை, வெட்டுக்குத்துக்கு கொண்டு போய் விடணுங்கிற ஆசை இல்லை. அவங்களை நல்வழிப்படுத்தணும், அவங்களை நல்லா கொண்டு போகணும், பெத்த தாய் தகப்பனுக்கு நல்ல பிள்ளைகளாக இருக்கணும். அதுலதான் நான் பிடிவாதமா இருக்கேன். நீங்க ஒவ்வொரு கட்சியிலையும் பாருங்க, அவங்களுக்கு தேவைன்னா உணவு உடனே அடிக்க விடுவாங்க, ஓட விட நான் போக விட மாட்டேன். தேவைப்பட்டால் தான் உங்களை அழைப்பேன். இந்த தடவை ரெண்டு மாநாடு, ஒரு மாநாடு மகளிர் அணி மாநாடு திருச்சியில ஏழு லட்சம் பேர் வந்தாங்க. இன்னைக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேல வந்திருப்பாங்க போல. ஆனா முடியல, இடம் கிடையாது. எல்லா கட்சியும் அங்கேதான் மேடை போடுவாங்க. நாங்க இங்க போட்டிருக்கோம் இருநூறு முந்நூறு அடி தள்ளி. அப்படி இருந்து முடியல. ஏ சொல்லுவாங்க, இந்த கூட்டத்தை பார்த்து பூமியே சிறுசா போச்சு. அந்த அளவுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு. அந்த என்னுடைய டெம்போ டிராவல் இருக்கும்போது நான் அழுதது என்னை சுத்தி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உள்ளங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சியில உட்கார்ந்து அன்னைக்கு என் மக்கள் எல்லாரும் சிரிப்பாங்க.
அழுகையை நிறுத்துவாங்க, வறுமை இல்லாங்க வாழ்வாங்க என்னுடைய மக்கள். வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பேன், சமசீர் கல்வியை வைத்து கொடுப்பேன். அந்த எண்ணத்துல தான் இருக்கேன். வாங்கணும்னு நினைச்சிருந்தா என்னைக்கே வாங்கிட்டு ஏதோ ஒரு கட்சிக்கு கையை கட்டிக்கிட்டு பின்னாடி போய்கிட்டே இருந்திருப்பேன். இன்னைக்கு கூட இளைஞரணி வெள்ளி சிம்மாசனம் தரம் உட்காருங்க. நாங்க எதுக்கு, எனக்கு தேவையில்லை, நான் அந்த சிம்மாசனத்துல உட்கார வைங்க, அப்புறம் இந்த சிம்மாசனத்துல வந்து உட்கார்றேன். இதை கேட்டா இவருக்கு ஆசை ஆணவம் பாரு. ஆசை இல்லை, ஆணவம் இல்லை. ஒரு இடத்தை அடையணும்னால் அது குறிக்கோள் இருக்கணும். கட்சி ஆரம்பிச்சு என்ன காசி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வர்றதுக்கா இருக்கிறோம்? ஆட்சி பிடிக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிக்கிறது. அது புரியாம இவருக்கு உடனே ஆசை வந்துருச்சு, ஆசை வந்துருச்சு. ஏன் ஆசைப்படக்கூடாது? ஏன் ஆசைப்படக்கூடாது? பத்தாவது அதாவது பிளஸ் டூ படிக்கிறவங்க ஆசைப்படலையா? இன்ஜினியருக்கு போகணும்னு ஆசைப்படலையா? ஆக ஆசைப்பட்டால்தான் அதற்கு தகுந்த படிப்பை எடுத்து படிச்சு நாம் முன்னுக்கு வர முடியும். ஆக நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு சும்மா வந்துகிட்டு எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் பண்ணி சும்மா உட்காருங்களா? ஆட்சியை பிடிக்கிறதுக்கு தான் எங்களுடைய கட்சி ஆரம்பிச்சிருக்கு. என் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காகத்தான் போராட்டம். என் மக்கள் பார்த்துட்டாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் பார்த்தாங்க, அதிமுக வந்தா நல்லது செய்யுமா? செய்யல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க தோழிக்காக இருக்கு, மக்களுக்காகங்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒண்ணுதான். ஏன் நான் அடிச்சு சொல்றேன்னா, என்னை மிரட்டி பார்த்தாங்களே, நான் மிரள. ஏனென்றால் இவங்க எதை வேணுமானாலும் விலை கொடுத்து வாங்கலாம், என்கிட்ட இருக்க தைரியத்தை மாத்திரம் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே மாதிரிதான் என் தொண்டர்களும் துவள மாட்டார்கள். அவங்களை அடக்கிடலான்னு பார்த்தாங்க ஆளுங்கட்சிக்காரங்க. என் கட்சியில இருக்கவங்க கோழைகள்னு சொல்லி பார்த்தாங்க. நான் சொன்னேன், கோழைகள் இல்ல, வாழைகள். அது வெட்ட வெட்ட வளர்ந்துகிட்டே இருக்குமே தவிர குறையாது. ஆக அவங்க புரியாம விஜயகாந்துக்கு ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுங்கிறாங்க. சிலர் பேசுவாங்க, விஜயகாந்த் எத்தனாவது கட்சின்னு தெரியல, தமிழ்நாடு பூரா கரண்ட் கட்டான். ஏன்னா விஜயகாந்த் மாநாடை யாரும் பார்க்க கூடாது. நான் அதை பத்தி கவலை இல்லை. தெய்வம் நீங்க.
பொருட்கள் ஆத்திரம். அதனால கரண்ட் கட்டு பண்ண எவனும் பார்க்க கூடாது அந்த மாநாட. ஆத்திரப்பட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு. அதனால ஆத்திரப்பட்டு பட்டு பட்டு அவங்க அப்படிதான் அழிய போறாங்க. அதுதான். அதே மாதிரி இன்னைக்கு நான் சில பிரச்சனைகளை உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிருக்கிறேன். முக்கியமாக இலங்கை தமிழர்கள் அங்கே கொல்லப்படுகிறார்கள். நாங்கள் ஆயுதம் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி ஏழுல சொல்றார் ஒரு மந்திரி, இந்து மகா பெருங்கடல்ல வந்து நம்ம இந்தியா நினைக்கணும்னா அவங்களுக்கு எல்லா ஆயுதங்களும் செஞ்சோம், எல்லா ஆயுதங்களும் கொடுத்தோம்னு ஒத்துக்கிறாங்க. இதை நான் சொல்லல, நேத்த முந்தா நாளா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்தது. அவங்க ஒரு கருத்து எழுதியிருக்கிறாங்க. மேட் இன் இந்தியா, இந்தியாங்கிற பொருளே இல்லாத கிடையாது, இந்த இலங்கையில எல்லா பொருளும் இந்தியா தான் கொடுத்தது அப்படின்னு. அப்ப எங்க தமிழர்லாம் சாகணுங்கிறீங்களா? பிரச்சனை எங்க இருக்குங்கிற நீங்க முதல்ல யோசிக்கணும். ராஜஸ்தானுக்கு பிரச்சனை இல்ல, எந்த ஊர்லயும் போய் இருக்க போறது இல்ல. ஆந்திராவுக்கு பிரச்சனை இல்ல, கர்நாடகத்துக்கு பிரச்சனை இல்ல, தமிழ்நாட்டுக்கு தான் பிரச்சனை. ஏனென்றால் சிங்கப்பூர்ல தொட்டாலும் தமிழ இருக்கான், மலேசியால தொட்டாலும் தமிழ இருக்கான், ஹாங்காங்ல தொட்டாலும் தமிழ இருக்கான், லண்டன்ல தொட்டாலும் தமிழ இருக்கான், அமெரிக்கால தொட்டாலும் தமிழ இருக்கான், இலங்கையிலும் தமிழர்கள் இருக்கிறார். ஆக இது என்ன சென்சிட்டிவான பிரச்சனை. ஒரு பிரச்சனை வந்தா தமிழர்களுக்காக எல்லாரும் பேச வேண்டி வரும். எனக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் என்ன இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும், யாருக்கும் தெரியாது. எவ்வளவு உதவிகள் பண்ணிருக்கேன்னு எனக்கு தெரியும். சுனாமியில கூட இந்திய பணம் ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்தேன், இலங்கை பணத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய். எந்த கட்சியாவது கொடுத்துச்சான்னு கேளுங்க. இன்னைக்கு இலங்கை தமிழர்களை பத்தி பேசுறாங்க இவங்க, இன்னைக்கு பேசுறாங்க இலங்கை தமிழருக்காக நாங்க பண்ணோம். இதெல்லாம் வித்த ஆளாளுக்கு இலங்கை தமிழன் சொல்லி சொல்லி அவங்களுக்கு கிடைக்கிற எல்லா நன்மைகளும் கெடுத்து குட்டிச்சோறு ஆயிருக்காங்க. இன்னைக்கு குதிக்கிறாங்களே எல்லாரும், அன்னைக்கு கூட்டணி கட்சியில தானே இருந்தாங்க, அன்னைக்கு தெரியலையா? ரெண்டாயிரத்தி ஆறுல பிரணாப் முகர்ஜி பேசினார், ரெண்டாயிரத்தி எட்டுல ராணுவ அதிகாரி பேசினார். அதுலயும் சிலர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இந்தியாவை நினைச்ச மாதிரி நினைச்சீங்க. இந்தியா என்ன நினைச்சிருக்கு? எல்லோருக்கும் சம ஒற்றுமை, சம பங்கு, ஜாதி மத வித்தியாசம் இல்ல, எல்லாருக்கும் ஒண்ணுன்னு சொல்லுது இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமை. ஆனா அவங்க என்ன பிரகடனம் பண்றாங்க? இலங்கையில ஏமாத்துறாங்க. இது சிங்கள நாடு, சிங்களருக்குத்தான் முதலிடம், இங்கு மதம் புத்த மதம் தான், இந்த புத்தர்களுக்கு தான் முதலிடம், அவர்கள் சிங்களவர்கள் சொல்றாங்க. அப்ப தமிழனை நீ தள்ளி விட்டுட்டியே. இங்க நம்ம என்ன சொல்றோம்? சிறுபான்மை மக்களுக்கு பெரும்பான்மையான மக்கள் நம்ம ஹெல்ப் பண்ணணும், உதவணும், சப்போர்ட் பண்ணணுங்கிறோம். அப்படித்தான் தமிழர்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன் சப்போர்ட் பண்ணல இன்னைக்கு வரைக்கும்? ஆக இலங்கை ராஜபக்ச நாடகம் ஆடுறார். அந்த நாடகத்துக்கு தயவு செய்து இந்தியா அடிபணிஞ்சிடாதீங்க. நல்ல தீர்வு பாருங்க, ராணுவ தீர்வு மாத்திரம் எடுக்காதீங்க, நல்ல அரசியல் தீர்வு கொண்டாங்க தான் என்னுடைய தாழ்மையான கருத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க எப்படி எல்லாருக்கும் ஒற்றுமைன்னு சொல்றோமோ அங்கே சிங்களருக்கும் தமிழர்களுக்கும் ஒற்றுமைன்னு கொண்டாங்க. கல்வியில ஒன்னா வரலாம், வேலை வாய்ப்பு ஒண்ணுன்னு சொல்லுங்க. படிப்புல மாத்திரம் சிங்களவர்களும் நாற்பது மார்க் வாங்கலாமா, தமிழ மாத்திரம் எண்பது மார்க் வாங்கணுமா? என்னையா கொடுமை. ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அவங்க ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சு குடிச்சிருக்கீங்க தமிழர் ரத்தத்தை. அப்பவே சட்டசபையில கேட்டி கோசல்ராம் பேசியிருக்காரு. இலங்கை இலங்கைக்கு அனுப்பின தமிழர்கள் இந்தியால இருந்து போனாங்க, இந்தியா குரல் கொடுக்கணும்னு அப்பவே சொன்னாங்க. இதை நான் சொல்ல, சட்டசபை புஸ்தகத்துல இருக்கு. அவர் பேசுற ஆகையினால சொன்னேன், இலங்கை தமிழர்களை காப்பாத்துற மாதிரி தயவு செய்து நடிக்காதீங்க, வேண்டாம். விலைவாசி ஏற்றம், எங்கேயும் பவர் கிடையாது, வேலை கிடையாது. அதே மாதிரி ஜெயலலிதா பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற புரட்சியில எம்ஜிஆர் கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சு அந்த கட்சியை கொண்டு வந்தார். இந்த மாதிரி இடையில வந்து புசுக்குன்னு உட்காந்துருச்சு. இலங்கையில என்னைக்கு போர் நிறுத்தம் பண்றாங்க, இவங்க பண்ணணும், இவங்க சொல்லணுமே. அது வரைக்கும் நம்ம கட்சியை சேர்ந்த எல்லா தொண்டர்களும் நாளையில இருந்து ஒரு கருப்பு பேட்ச் எப்பயுமே குத்திக்கிட்டே சுத்துங்க. எந்த சட்டையில சுத்தினாலும் ஒரு கருப்பு பேட்ச், நம்ம எதிர்ப்பை காட்டுவோம். கருப்பு பேட்ச் குத்துவீங்களா? பத்தாது, பின்னாடி போடணும். என்னைக்கு கலட்டக்கூடாது நான் சொல்ற வரைக்கும். உணர்வை காட்டுவோம். இது ஒரு புறம் இருக்க, அடுத்து வருவோம் கரண்ட்டுக்கு. இந்த இருக்க லைட்டு வெளிச்சமா இருக்கேன்னு நினைச்சிடாதீங்க. பூரா ஜெனரேட்டர் காசு தான், பூரா டீசல் கொடுத்து தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதுல கூட எப்படா கட் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் இங்க திரும்பி போகும்பொழுதும் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக போகணும். பத்து பத்து வண்டியா போகணும், பதினஞ்சு வண்டியா போகணும், எங்கேயும் தொந்தரவு பண்ணக்கூடாது. தூக்கம் வந்தா ஒரு ஓரமா வண்டியை போட்டு படுத்து வைக்கிறோம். அது பெட்ரோல் பங்க் ஊருக்குள்ள படுத்து தூங்குங்க. மோசமான ஆளுங்க இந்த கட்சிக்காரங்க. கேட்டா எங்களுக்கு ரவுடிசம்னா என்னன்னு தெரியலன்னு பேசுவாங்க. செய்யற ரவுடிசம் இவங்க தான். ஆனா கேட்டா என்னன்னு தெரியலன்னே சொல்லுவாங்க. கரண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன பிரச்சனை பேசுறீங்கன்னா,